மேசராசி கபாலம் என்பதை போல் இந்த ரிஷபராசி முகமாகும். சகல கலைகளுக்கும் அழகியலுக்கும் அதிபதியான சுக்கிரன் இந்த ராசியின் அதிபதியாக வருவதால் இந்த ராசிக்காரர்கள் முக அழகுக்கு முக்கியத்துவம் அளிப்பார்கள். சுக்கிரன் உங்களுக்கு வசீகர தோற்றத்தை தருவார். புத்தக வாசிப்பு உங்களுக்கு பிடித்தமான ஒன்று. ரிஷபராசியில் பிறந்த உங்களை எதிர்த்து போரிடுவது கடினம். உங்களை எதிர்ப்பவர்கள்தான் தோற்றுப்போவார்கள். எதிரிக்கு எப்போதுமே சவாலாக இருப்பீர்கள். ஆனாலும் நீங்கள் இயல்பிலேயே சாதுவாகத்தான் இருப்பீர்கள். மற்றவர்களுக்கு உதாரண புருஷனாக திகழ்வீர்கள். உங்களின் செயல்பாடுகள் மற்றவர்களுக்கு சிறந்ததொரு வழிகாட்டுதலை தரும். பொது காரியங்களிலும் உங்களுக்கு மிகுந்த ஈடுபாடு இருக்கும். அதேபோல் எந்த ஒரு பொது விஷயத்திலும் வந்தோம் போனோம் என்று இல்லாமல் எல்லா வேலைகளையும் முன்னின்று செய்வீர்கள். எந்த விஷயத்திலும் தனக்கென காரியம் சாதிக்க நினைப்பது தங்களுக்கு பிடிக்காது. உடன் இருப்பவர்களுடன் சேர்ந்து முன்னேறுவதே முன்னேற்றம் என்பது தங்களின் சித்தாந்தமாகும். ராசிக்கு இரண்டாம் இடமான வாக்குஸ்தானத்தில் புதன் வருகிறார். ஆகவே எதையும் சூட்சமமாக புரிய வைப்பதில் சமத்தர் நீங்கள். உங்களின் எண்ணத்தை முகக்குறிப்பிலேயே எதிரில் உள்ளவர்களுக்கு உணர்த்தி விடுவீர்கள். அதேபோன்று மற்றவர்களை கணிப்பதிலும் நீங்கள் கில்லாடி. பால்யகால நண்பர்கள் உங்கள் தொழிலிலும் வாழ்விலும் கூட்டாக பயணிக்க வாய்ப்புண்டு. அவ்வப்போது பழைய விஷயங்களை அசைப்போடுவது உங்களுக்கு பிடிக்கும். இதில் உங்கள் ராசிக்கு மூன்றாவது ஸ்தானமான முயற்சி ஸ்தானத்துக்கு அதிபதி சந்திரன் என்பதால் முயற்சி திருவினையாக்கும் என்றபடி முயற்சி செய்து முடித்து காட்டுவீர்கள். சகோதரர்களிடம் அதிகம் அக்கறை காட்டுவீர்கள். எல்லோருக்குமே பெற்ற அன்னையிடம் பாசம் உண்டு. ஆனால் நீங்களோ அதையும் தாண்டி அவரிடத்தில் பெரும் பக்தி கொண்டிருப்பீர்கள். அவருக்கு ஒன்று என்றால் துடித்து போய்விடுவீர்கள். தாயாஸ்தானத்தை குறிக்கும் சிம்மராசிக்கு சூரியன் அதிபதியாக இருப்பதால் உலகத்துக்கே ஒளி தரும் சூரியனை போல் உற்றார் உறவினர் எல்லோரையும் நேசிப்பீர்கள். அவர்களை அனுசரித்து செல்வீர்கள். உங்களுக்கு பகைவர்கள் இருக்க மாட்டார்கள். அதற்காக நமக்கு எதிரிகளே இல்லை என்றும் நீங்கள் புலங்காகிதம் அடைய முடியாது. காரணம், உங்கள் பகைவன் உங்களுக்குள்ளேயே இருக்கிறான். ஆமாம், உங்களை பொறுத்தவரை உங்களுக்கு நீங்கள் தான் எதிரி. உங்கள் பேச்சு, செயல் அனைத்துக்கும் நீங்களே எதிர்பாராதபடி ஒரு பக்க விளைவு ஏற்படும். ஆகவே பேசும்போதும் செயல்படும் போதும் கனிவும் அதீத கவனமும் தேவை. உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான கடகத்தில் குரு உச்சம் பெற்றிருக்கும் போது நீங்கள் பிறந்திருந்ததால் திரைத்துறையில் சாதனை படைப்பீர்கள். இயற்கையான சூழலில் நன்றாக உறங்குவீர்கள். உங்களின் வாழ்க்கை துணைவர் உங்களை விட வேகமாக இருப்பார். நிர்வாக திறமையில் அதீத திறமையுடன் திகழ்வார். அதே நேரம் சில விஷயங்களில் உங்களை புரிந்து கொள்ளாமல் வாக்குவாதம் செய்வார். பொறுத்து கொள்ளுங்கள். அவர் எதை செய்தாலும் உங்கள் நன்மைக்காகவே இருக்கும். சிறு வயதில் அனுபவம் இல்லாமல் சில தொழில்களில் ஈடுபட்டு நஷ்டத்தை அடைந்திருப்பீர்கள். எனினும் அதன் மூலம் கிடைத்த அனுபவம் இனி உங்களுக்கு உதவியாக இருக்கும். 40 வயதுக்கு மேல் வாழ்வில் எதிர்பாராத திருப்பங்கள் நிகழும் பெரிய கோடீஸ்வர யோகம் வருகிறது. ரிஷபம் என்பது நந்திகேஸ்வரரை குறிப்பதால் பிரதோஷ காலத்தில் நந்திதேவரின் இரண்டு கொம்புகளுக்கு இடையில் ஈசனை தரிசித்து வழிபடுவது விசேஷம். இதனால் உங்கள் வாழ்க்கையும் வளம் பெறும். நந்தியம்பெருமானுக்கு திருமணம் செய்து வைத்த திருவையாறு திருத்தலத்துக்கு ஒரு முறை சென்று அருள்மிகு ஐயாரப்பரையும் அறம் வளர்த்த நாயகியையும் தரிசனம் செய்து வழிபட்டு வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் சகல இன்னல்களும் நீங்கும், இனிவையாவும் நடந்தேறும். அதேபோன்று தொழிலில் பின்னடைவு, குடும்பத்தில் பிரச்சனை, வேலையில் சச்சரவு என்று மனதுக்கு வருத்தம் ஏற்படும் சூழலில் பசுவுக்கு அகத்துக்கீரை, வாழைப்பழம் கொடுங்கள். பிரச்சனைகள் மெல்ல மெல்ல விலகும். புராணங்களில் பசு வழிபட்ட திருத்தலங்கள் குறித்த தகவல் ஏராளம் உண்டு. அந்த தலங்களுக்கு சென்று தரிசிப்பதாலும் நல்ல பலன்கள் கைகூடும். உங்கள் ராசிக்கு காதல் கல்யாணத்தில் முடியுமா? காதல் காமத்திலே கரையுமா? உங்கள் ராசியை வச்சு உங்கள் காதல் அந்தரங்கத்தை தெரிந்து கொள்ளலாம். ஆம், ரிஷபராசிக்காரர்கள் காதலில் கைதேர்ந்தவர்களாக இருப்பார். இவர்கள் தங்கள் விரும்பும் ஒருவரை எளிதாக கவர்ந்து அவரை காதலில் விழ வைப்பதில் கில்லாடி. இவர்கள் காதல் உண்மையானதாகவும் தூய்மையானதாகவும் இருக்கும். தாம்பத்தியத்தில் அதிக ஆர்வம் கொண்டவராக இருப்பார். இதில் உங்கள் காதல் வாழ்க்கை பற்றி உங்கள் ராசி என்ன சொல்லுது? காதலில் ஒரு சூழலை ஒருவர் ரொமான்டிக்காக மாற்றுவார், மற்றொருவர் அதையே சண்டை சச்சரவுடன் முடிப்பார். இதற்கெல்லாம் காரணம் அவரவர் மனப்பான்மையும் குணரகசியங்களும். ஒருவரது ராசியை வைத்து அவர் எப்படிப்பட்டவர், அவர் குணரகசியங்கள் என்னென்ன என்று கூற முடியும். இது ரிஷபராசியில் உங்கள் ராசிக்கு எளிதில் பிரிந்துவிட முயலாத அல்லது முனையாத நீங்கள் பிரிவை சந்திப்பது கடினம்தான். ஒருவேளை பிரிந்துவிட்டால் உங்கள் பாதையில் சாந்தமாக சென்று விடுவீர்கள். உங்கள் வேலையில் கவனம் செலுத்த ஆரம்பித்து விடுவீர்கள். சில ராசிக்காரர்களுக்கு சட்டென காதல் அமைந்தாலும் பட்டென பறந்து செல்வது வாடிக்கையாக இருக்கும். அவர்களை பொறுத்தவரை எவ்வளோ அடி வாங்கினாலும் நல்ல உறவை தேடி காதலிக்க வேண்டும் என்பதற்காக எத்தனை முறை காதலில் தோல்வியடைந்தாலும் திரும்ப திரும்ப காதலிப்பதை வாடிக்கையாக வைத்திருப்பார்கள். ரிஷபராசியில் வாழ்க்கையில் மனச்சிக்கலை எதிர்கொள்ளும் அவர்கள் ரிலேஷன்ஷிப் தங்களால் முடிந்ததை கொடுக்க வேண்டும் என விரும்புகிறார்கள். ஆனால் உங்களின் பார்ட்னர் நீங்கள் கொடுக்க விரும்புவதை விட அதிகம் எதிர்பார்ப்பதால் ஏற்படும் சிக்கலால் காதல் உறவு நீடிப்பதில்லை. உங்களுக்கு பிடித்த உறவை எவ்வளவு முயற்சி செய்து தக்க வைக்க நினைத்தாலும் அடுத்த உறவை நோக்கி சென்று விடுவார்கள். ரிஷபராசிக்காரர்கள் எதிர்கொள்ளும் பொதுவான சிக்கல் இதுதான். அதே சமயம் ஒரே காதலில் ரொம்ப நாள் இருக்க மாட்டீங்களாம். ஆம், இதுதான் காரணம். முக்கியமாக காதல் என்பது மனிதர்களாக பிறந்த அனைவருக்கும் பொதுவான மற்றும் அவசியமான ஒரு உணர்வாகும். காதலை போல சந்தோஷப்படுத்தும் விஷயம் எதுவும் இல்லை. அதே போல காதலை போல வலி தரும் விஷயமும் எதுவும் இல்லை. காதல் நமக்கு எப்படிப்பட்ட உணர்வை தருகிறது என்பதும் நாம் யாரை காதலிக்கிறோம் என்பதை பொறுத்துதான் இருக்கிறது. சிலர் காதலில் தீவிரமானவராக இருப்பார்கள். வாழ்க்கை முழுவதும் ஒரே ஒரு உண்மையான காதல் போதும் என்று நினைத்து வாழ்பவர்கள் சிலரோ நுனிப்புல் மேய்வதை போல காதலை நினைப்பார்கள். இவர்களால் ஒரே காதலில் நீண்ட காலம் இருக்க முடியாது. ஒவ்வொருவரின் காதல் வாழ்க்கையிலும் அவர்களின் பிறந்த ராசி குறிப்பிட்ட அளவு தாக்கத்தை ஏற்படுத்தும். ரிஷபத்திற்கு காதலிப்பது, விலகி செல்வது இதைத்தான் இவர்கள் எப்போதும் செய்கிறார்கள். இவர்கள் எந்த காதலில் இருந்தாலும் சீரியஸாக இருப்பார்கள். ஆனால் அது குறிப்பிட்ட காலத்திற்கு மட்டுமே. மிக விரைவிலேயே இவர்களுக்கு காதல் போரடித்துவிடும். ஒரே உறவில் நீண்ட காலம் இருப்பது இவர்களுக்கு சாத்தியமற்றது.
இவர்கள் வசீகரமும் வேடிக்கையும் நிறைந்தவர்களாக இருப்பார்கள். இதனால் அனைவரும் இவர்கள் சீரியஸான காதலுக்கு தயாராக இருப்பதாக அனைவரும் நினைக்கிறார்கள். ஆனால் உண்மையில் இவர்கள் எப்போதும் ஒரே உறவில் ஒட்டி கொண்டு இருக்க மாட்டார்கள். இதில் நீங்கள் உண்மையிலேயே காதலில் கில்லாடியா? சுக்கிரனை ஆதிக்க நாயனாக கொண்ட ரிஷபராசிக்காரர்களே, நீங்கள் இதயம் முரளி டைப்பு. காதலிக்க அதிக மெனக்கடைவீர்கள். இந்த ராசியை சேர்ந்த பல பேர் காதலை சொல்லி சக்சஸ் ஆன பின்னர் ரொம்ப சின்சியராக காதலிப்பீர்கள். கையில் காசு இல்லைனாலும் கடன் வாங்கியாவது காதலிக்கு செலவு செய்வீங்க. கன்னி மகர ராசிக்காரங்க உங்களை அதிகம் லவ் பண்ணுவாங்க. அடுத்ததாக திருப்பதி மலையில் இருந்து இறங்கி வந்து அந்த பெருமாளை உங்கள் பண கஷ்டத்தை தீர்த்து வைப்பார். இந்த ஒரு பொருளின் வாசம் உங்கள் வீட்டில் நிறைவாக இருந்தால், ஆம், எவ்வளோ பெரிய பண கஷ்டத்தை கூட சுலபமாக ஒரு நொடி பொழுதில் தீர்த்து வைக்கக்கூடிய வல்லமை கொண்டவர் தான் பெருமாள். அவருடைய கடைக்கண் பார்வை நம் மீது விழுந்து விட்டால் போதும், பொன்பொருள், சொத்து, சுகம் அனைத்தும் நம்மை தேடி வந்துவிடும். எந்த ரூபத்தில் அதிர்ஷ்ட காத்து நமக்கு வீசுது என்று நமக்கே தெரியாது. ஆனால் வறுமை பின்வாசல் பக்கம் சென்று இருக்கும். மகாலட்சுமி முன்வாசல் பக்கமாக வீட்டிற்கு வந்து கொண்டே இருப்பாள். அந்த பெருமாளின் ஆசீர்வாதத்தை வாங்க தினம் தினம் நாம் பெருமாள் வழிபாட்டை எப்படி மேற்கொள்ள வேண்டும்? பெருமாள் வழிபாட்டில் அதிகப்படியாக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய பொருள் என்றால் அது பச்சை கற்பூரம். பெருமாள் கோயிலில் பெருமாளுக்காக செய்யக்கூடிய பிரசாதத்திலிருந்து அவருக்கு வைக்கக்கூடிய தீர்த்தம் வரை பச்சை கற்பூரமானது சேர்க்கப்படும். ஒருவருடைய வீட்டில் பச்சை கற்பூரம் எந்த அளவிற்கு புழக்கத்தில் இருக்கிறதோ அந்த வீட்டில் அந்த பச்சை கற்பூரத்தின் வாசத்திற்காகவே பெருமாள் விரும்பி வாசம் செய்வார். பச்சை கற்பூரத்தின் வாசம் நிறைந்திருக்கும் வீட்டில் பண கஷ்டம் இருக்காது. பச்சை கற்பூரத்தை வாங்குவதற்கு நீங்கள் எவ்வளவு பணம் செலவு செய்கிறீர்களோ அந்த அளவிற்கு கோடிக்கணக்கான அளவு பல மடங்கு நிறைந்து இந்த வருமானம் அதிகரிக்கும். இந்த பச்சை கற்பூரத்தை வீட்டில் எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம்? ஒரு சிறிய கிண்ணத்தில் சுத்தமாக தண்ணீரை ஊற்றி அதில் கொஞ்சம் பச்சை கற்பூரம், 2 துளசி இலைகளை போட்டு இந்த தீர்த்தத்தை பெருமாளின் பாதங்களில் வைத்து விட வேண்டும். தினந்தோறும் இந்த தீர்த்தத்தை பெருமாளுக்கு முன்பு வைத்துவிட்டு உங்கள் கடன் சுமை குறைய வேண்டும், பண கஷ்டம் தீர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். மறுநாள் இந்த தண்ணீரை செடியில் ஊற்றிவிட்டு மீண்டும் புதிய தண்ணீரை வைத்து பிரார்த்தனை செய்து வர வேண்டும். அடுத்தபடியாக உங்களுடைய வீட்டில் சாதாரண கற்பூரத்தை ஏற்றி ஆராதனை காண்பிப்பீர்கள் அல்லவா? அதற்கு பதில் இந்த பச்சை கற்பூரத்தை ஏற்றியும் இறைவனுக்கு கற்பூர ஆராதனை காண்பிக்கலாம். உங்களுடைய வீட்டில் பணம் வைக்கும் பெட்டியில் எப்போதுமே இந்த பச்சை கற்பூரம் குறையாமல் இருக்க வேண்டும். பச்சை கற்பூரத்தை வைத்த ஒரு சில நாட்களில் அது காற்றில் கரைந்துவிடும். அது கரைவதற்கு முன்பாக, அதில் இருக்கும் வாசனை குறைவதற்கு முன்பாகவே மீண்டும் புதிய பச்சை கற்பூரத்தை வாங்கி பணப்பெட்டியில் வைத்து விடுங்கள். வரவேற்பறையில் ஒரு சிறிய கிண்ணத்தில் பச்சை கற்பூரத்தை நுணுக்கி போட்டு வைத்தால் அந்த வாசம் வீடு முழுவதும் நிரம்பியிருக்கும். நிலைவாசலில் ஒரு சிறிய அகல் விளக்கில் கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை நுணுக்கி போட்டு வைத்தால் உங்களுடைய வாசல் பகுதியும் வாசமாக இருக்கும். மகாலட்சுமி வீட்டிற்குள் விரும்பி வருவாள்.
அடுத்ததாக மகாலட்சுமி தாயாருக்கு உங்கள் கையால் இந்த மாலையை கட்டி போட்டால் நீங்கள் மனதில் நினைத்தது 48 நாட்களுக்குள் நடக்கும். ஆம், அது என்ன? மனதில் நினைத்த வேண்டுதல் நல்லபடியாக நிறைவேற வேண்டுமா? தாயாரின் பாதங்களை நம்பிக்கையோடு பற்றி கொண்டு வீட்டில் இருக்கும் பெண்கள் இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். எவ்வளவு பெரிய வேண்டுதலாக இருந்தாலும் சரி, அதை 48 நாட்களுக்குள் நிறைவேற்றி தரக்கூடிய சக்தி வாய்ந்த பரிகாரம் இது. வீட்டில் இருக்கும் பெண்கள் தான் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். ஏதாவது ஒரு வேண்டுதலாக வைத்துக் கொள்ளுங்கள். ஆம், உங்கள் பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்க வேண்டும், பிள்ளைகள் நன்றாக படிக்கும் திறன் அதிகரிக்க வேண்டும், கணவரின் நன்மைக்காக கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். அல்லது உங்களுக்கே நல்ல வேலை கிடைக்க வேண்டும், நல்ல கணவன் கிடைக்க வேண்டும் என்று கூட வேண்டிக் கொள்ளலாம். கடன் சுமை குறைய, வருமானம் அதிகரிக்க, எதுவாக இருந்தாலும் சரி, நம்பிக்கையுடன் 48 நாட்கள் தொடர்ந்து இந்த பரிகாரத்தை செய்யும் போது உங்களுக்கான பலன் நிச்சயம் கைமேல் கிடைக்கும். இந்த பரிகாரத்திற்கு நமக்கு விரலி மஞ்சள் கட்டாயம் தேவை. சில இடங்களில் இதை கொம்பு மஞ்சள் என்று சொல்லுவார்கள். அந்த விரலி மஞ்சள் 48 என்ற கணக்கில் வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். முனை உடையாத விரலி மஞ்சளாக இருக்கட்டும். ஒவ்வொரு விரலி மஞ்சளின் மேலே ஒரு குங்குமப்பொட்டை வைத்து விடுங்கள். இந்த 48 விரலி மஞ்சளை ஒரு தட்டில் போட்டு அந்த தட்டை மகாலட்சுமி தாயாரின் பாதங்களில் வைத்து விடுங்கள். தினமும் காலை எழுந்து சுத்தபத்தமாக குளித்துவிட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வைத்துவிட்டு மகாலட்சுமி தாயாருக்கு 2 ஏலக்காய்களை நிவேத்தியமாக வைத்துவிட வேண்டும். எடுத்து வைத்திருக்கும் 48 விரலி மஞ்சளில் இருந்து ஒவ்வொன்றாக எடுத்து தாயாருக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். குங்கும அர்ச்சனை செய்வோம் அல்லவா, அதே போல ஒவ்வொரு விரலி மஞ்சளாக எடுத்து தாயாரின் பாதங்களில் வைத்து விடுங்கள். ஒவ்வொரு முறை இந்த மஞ்சளை எடுத்து தாயார் பாதத்தில் வைக்கும்போது உங்களுடைய வேண்டுதலை மனதார ஒரு முறை சொல்ல வேண்டும். வேண்டுதலை ஒரு வரியில் சொல்லுங்கள்.